இந்த thai amavasai நாள் அன்னைக்கு நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா, கணவர் இருக்கிற வரைக்கும் மனைவி தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஆனா அவங்க உணவு கொண்டு போய் காகத்துக்கு வைக்கிறதோ விளக்கேற்றுவதோ போன்ற காரியங்களை செய்யலாம். தர்ப்பணம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மனைவி செய்யக்கூடாது. இந்த thai amavasai நாள் அன்னைக்கு மாமிசம் சாப்பிடுவதை தவிர்த்தரணும். பூண்டு, வெங்காயம் போன்றவற்றையும் தவிர்த்தரணும். பல பேர்த்துக்கு தெரியும், பல பேர் போயிருப்பாங்க, பல பேர் போயிட்டு இருப்பாங்க. போய் நம்ம தர்ப்பணம் பண்ணக்கூடிய இடத்துல பக்கத்துல இருக்கவங்ககிட்ட இருந்து தர்ப்பணம் பண்ணும்போது கருப்பு எல்லை கடனாக வாங்கக்கூடாது. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்பவர்கள் கூட்டம் காரணமாகவோ இல்லை அவங்கவுங்க சௌகரியத்துக்காகவோ நீரிலிருந்து கொண்டு தரையிலோ தரையிலிருந்து கொண்டு நீரிலோ தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்கும்போது நாம பார்த்துட்டு இருக்க வேண்டிய திசை கிழக்கு. நம்ம சூரிய பகவான் கிட்ட நம்ம முன்னோர்களுக்காக நம்ம செஞ்சிருக்கிற இந்த காரியத்துக்கான பிரார்த்தனை பலன் முழுசா போய் சேரணும் அப்படிங்கிறத மறக்காம வேண்டிக்கணும். thai amavasai நாளைக்கு நான் 100 பேத்துக்கு சாப்பாடு போடுறேன், அவங்களுக்கு இதை கொடுக்குறேன், இந்த அன்னதானம் பண்றேன் அப்படின்னு எல்லாம் பல பேர் சொல்லுவாங்க. முக்கியமான இந்த thai amavasai, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை நாட்கள்ல செய்யக்கூடிய இந்த காரியங்கள் வரவேற்க தகுந்தது. அதே நேரத்துல மற்ற மாதத்தில் வரக்கூடிய அத்தனை அமாவாசைகளும் இந்த காரியங்கள்ல 10ல ஒரு பங்காச்சும் நம்ம செய்ய முயற்சி பண்ணணும்.